Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கோல்ட் ப்ரைஸோட ப்ரெடிக்ஷன் வந்து தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு பன்னெண்டு பன்னெண்டுன்னு உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தலைவர் ரஜினிகாந்த் அவர்களோட பிறந்த நாள். இன்னைக்கு அவருக்கும் விஷ் பண்ணணும்னு நினச்சின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாளைக்கு வந்து ப்ரெடிக்ஷன் படி கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஒரு டவுன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நான் இன்னைக்கு வந்து சொல்லியிருந்தேன் ஒரு அப் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு. ஆனால் வந்து ரேட்டில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. ஆனால் நாளைக்கு வந்து ப்ரைஸில் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது, இறங்கி டவுன் போகிறதுக்கு. ஆனால் இப்போ வந்துட்டு நான் ஒரு அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா, ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஏற வேண்டிய அமௌண்ட் வந்து ஏறாத காரணத்தினால அதுவும் சேர்ந்து ஏறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால வந்துட்டு ஒரு ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு நாளைக்கு வந்துட்டு ஒரு டவுன் இருக்கும். ஆனால் நம்ம இன்னைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் வந்துட்டு இன்னைக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு நடக்கலை. மேபி நாளைக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் கோல்டு ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ கோல்டு ப்ரைஸ் வந்து ஏன் ஏறுனுச்சு அப்படிங்கிறதுக்கான ரீசன் எப்படி இப்போ சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வீக் மாதிரி வந்துட்டு ரேட் கட் இருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணாங்க. அந்த அலௌன்ஸ்மெண்ட்ல வந்துட்டு zero point two five percentage வந்து கட் ஆகும், டூ ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறாங்க. அந்த ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே இது மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடக்கும் போது அப்படிங்கிறதுக்காக தான் கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு தொடர்ந்து போன வாரம் ஃபுல்லாக ஏற்றிட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு இந்த வாரத்தில் வந்துட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷன் பத்து பர்சன்டேஜ் நடக்காமல் போச்சுன்னா கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ ஏதாவது டேட்டா வந்திருக்கும், அந்த டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ணும்போது இது வந்து மேபி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கூட கோல்டு ப்ரைஸ் வந்து இறக்கியிருப்பாங்க. இப்போ அதே மாதிரி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கோல்டு ப்ரைஸ் இது ரேட் கட் வந்துட்டு zero point two five percentage வந்து கட் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இன்னும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி நிறைய டேட்டாஸ்லாம் வருங்க. இந்த டேட்டாவுக்கு முன்னாடி நிறைய டேட்டாலாம் வரும். அந்த டேட்டாலாம் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுப்பாங்க அவங்க ரிசர்வ் பேங்க் சைடில். அவங்க வந்து எப்படி சொல்கிறது, யூஎஸ் சைடில் வந்துட்டு முடிவு எடுத்துட்டு அவங்க வந்து ரேட் கட் இருக்கா இல்லையான்னு சொல்லி சொல்லுவாங்க. ரேட் கட் இருந்துச்சுன்னா பணப்புழக்கம் ஜாஸ்தியாகும், பணப்புழக்கம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து கோல்ட்லையும் சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால தான் இப்போ வந்துட்டு ஒரு ரேட் கட் வரும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷனோட ப்ளஸ் வந்துட்டு ப்ளஸ் வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்களோட rate cut plus Donald Trump வந்துட்டாருன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொன்னாங்க. அதனால வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வந்துட்டு ஒரு fifty to eighty eighty rupees வந்துட்டு டவுன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா இன்றைக்கி ப்ரைஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து நடக்கலை. மேபி நாளைக்கு வந்துட்டு நாளைக்கு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு டவுனில் தான் இருக்குது. ஏழு ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் வந்து கட் பண்ணி ஒரு ட்ரேட் நடந்துகிட்டு இருக்குது. அதனால வந்துட்டு நாளைக்கு டவுனாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஃபர்தராக வந்துட்டு இதுதான் இப்போக்கி இருக்க மார்க்கெட் ட்ரெண்டு. காலையில் வந்து என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கலாம். காலையில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு இருபது ரூபாயாவது பத்து ரூபாய் இருபது ரூபாயாவது ஏறிடுன்னு. ஆனால் வந்துட்டு ஏறலை. மார்க்கெட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுச்சுன்னு தெரியல. திரும்பி வந்துட்டு நாளைக்கு திரும்பியும் வந்துட்டு சாரி நாளைக்கு இந்த ப்ரைஸ் வந்துட்டு சேர்ந்து கூட ரெடியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இன்னைக்கு ஏறி இருக்க வேண்டியது அதையும் சேர்ந்து ரெடியூஸ் பண்ணுவாங்களா என்னங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். பார்க்கலாம் நாளைக்கு என்ன வந்து நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைக்கு காலையில் பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து ரேட் கட்டை பொறுத்து தான் வந்து ட்ரேட் ஆகும். ப்ளஸ் வந்துட்டு யூஎஸ்க்கு வந்து லீவ் இருக்குது, அதுவும் பார்த்து பார்த்துக்குங்க. பெருசாக மூவ்மெண்ட் இருக்காது. அந்த ரேட் கட் வந்து இருந்ததுன்னா ஒரு அப் இருக்கும், ரேட் கட் இல்லைன்னா கொஞ்சம் டவுன் இருக்கும். இதுதான் இப்போக்கியான ட்ரெண்டு. இப்போ ட்ரெண்டு வந்துட்டு இப்படி தான் ரெண்டு நடந்துகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வீக்கில் வந்துட்டு அவங்க அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க. யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் இருக்கா இல்லையாங்கிறது வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளார ஒரு வாரத்துக்குள்ளாரே வந்து டேட்டா டேட்டா வந்துடும். அந்த டேட்டா வச்சு தான் அவங்க வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு இது பண்ணுவாங்க. மிஸ்டர் ஆக்ஸோ இங்கிலீஷில் சொல்ல சொல்லியிருக்கீங்க. இங்கிலீஷ்லையா? இங்கிலீஷில் சொல்லணும்னா tomorrow gold price will be go to down fifty to eighty rupees I am expectation. This is my prediction only, not for perfect. I am not a SEBI advisor, just I predict the gold price. Okay, அவங்க கேட்டதுக்காக எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் சொல்லியிருக்கேங்க, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் திரும்பி சொல்லிடுறேன், நான் செபி அட்வைசர் கிடையாது. மறக்காமல் உங்களுக்கு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? நான் ஒரு இதுதான் ப்ரெடிக்ட் தான் இவ்வளோ தான் சொல்ல முடியும். இப்போ பார்த்தீங்களா, இன்றைக்கி நான் வந்து சொன்னது வந்து நடக்காமையே போயிருச்சு. அது மாதிரி சில விஷயம் வந்து நடக்கும், சில விஷயம் நடக்காது. ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஒரு டென் பர்சன்டேஜ் என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ யூஎஸ்லேயே வந்துட்டு அதே மாதிரி தான். நீங்கள் வந்து பார்த்தீங்களா, அவங்க எக்ஸ்பெக்டேஷன் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அது மாதிரி ரேட் கட் வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறாங்க. ஆனால் டென் பர்சன்டேஜ் வந்துட்டு அந்த ரேட் கட் வராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு எப்படி வேணாலும் நடக்கலாம். சரி, ப்ளஸ் நாளைக்கு என்ன ரேட் வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூ ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சா, அதில் வந்து ஒரு அறுபது ரூபா அறுபது எழுபது ரூபா எடுத்துட்டா கூட ஏழாயிரத்தி பதினஞ்சு டு ஏழாயிரத்தி முப்பது ரூபா வரைக்கும் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. அப்புறம் ரேட் கட் தொடர்ந்து வர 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 அது வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது கோல்டோட ப்ரைஸில். சவுத் இந்தியன் பேங்க் ஸ்டாக் மார்க்கெட்டில் கன்சிடர் பண்ணலாமா? அங்கே நான் செபி அட்வைசர் கிடையாதுங்க. நான் கோல்டோட ரேட் ப்ரைஸை மட்டும் தான் சொன்னேன். சவுத் இந்தியன் பேங்க் கன்சிடர் பண்ணலாமா கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு உங்கள் செபி அட்வைசரை கேட்டுக்குங்க. அதனால் வந்துட்டு உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் ஷேர் மார்க்கெட்லாம் ஃபுல்லாக வந்து படிச்சுட்டுலாம் வரல, நானும் எக்ஸாமெல்லாம் எழுதி பார்த்தேன். ஓகேவா? அதெல்லாம் வந்துட்டு நான் வந்து ஃபுல்லாக வந்துட்டு நான் வந்து செபி அட்வைசராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் வாங்கலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அதனால் உங்களோட ஓன் ரிஸ்க் தான். இங்கே ஷேர் மார்க்கெட்டில் வந்துட்டு லாபமும் வரும் நட்டமும் வரும். அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இங்கே லாபம் மட்டும் வரும்னு நினச்சிட்டு வந்துடாதீங்க. மார்க்கெட்டில் எந்த ஒரு இப்போ வந்து சவுத் இந்தியன் பேங்க் அவங்க கேட்டிருக்காங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அவங்க எப்படி சொல்கிறது, அந்த மேனேஜ்மெண்ட் சூப்பராக செயல்பட்டுச்சுன்னா அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டே போகும். அந்த மேனேஜ்மெண்ட்டில் யாராவது ஒருத்தர் வந்து தப்பாக வந்து நான் எடுத்து ஒரு முடிவெடுத்து அந்த மேனேஜ்மெண்ட்டே டவுன் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ ரிலையன்ஸ் பவர் எடுத்துக்கோங்க. ரிலையன்ஸ் பவரில் வந்துட்டு அது மாதிரி தான் வந்துட்டு அவங்க இன்னும் எப்படி சொல்கிறது, ஐபிஓ போடும்போது அவ்வளோ ஹைப்பாக ஐபிஓ போட்டாங்க ரெண்டாயிரத்தி ஏழுலேயோ ரெண்டாயிரத்தி ஆறுலேயோ. அதுக்கப்புறம் வந்துட்டு டவுன் ஆகி இப்போ வந்துட்டு ரெண்டு ரூபா மூணு ரூபா வரைக்கும் அந்த ஷேரோட ப்ரைஸ் வந்து போச்சு. இப்போ வந்துட்டு நாற்பது ரூபா மாதிரி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, அந்த வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு ஐநூறுரூவாயில இருந்த ஷேரு மூணு ரூபாய்க்கு கூட போகும். எப்படி சொல்கிறது, மூணு ரூபாயில இருந்த ஷேரு ஆயிரம் ரூபாய்க்கு கூட போகும். அதனால் வந்துட்டு ஷேர் மார்க்கெட்டில் லாபம் மட்டும் வரும்னு சொல்லிட்டு நம்பிட்டு மட்டும் வராதிங்க. இங்கே லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. லாஸ் ஆகணும்னா அந்த லாஸை வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, அதை ஏற்றுக்கிற அளவுக்கு இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதனால தான் நான் சொல்கிறது. அவர் ஆனந்த் சீனிவாசன் சார் சொல்லுவார், நீங்கள் கேட்டிருக்கீங்களா, எப்பயா இருந்தாலும் உங்களுக்கு டீ காஃபி செலவுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் லஞ்சுக்கு. ஏன்னா அந்த செலவு அந்த அமௌண்ட் காசு போட்டுட்டீங்கன்னா அது லாபமோ நட்டமோ அதை பற்றி நீங்கள் பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டீங்க. அதனால வந்துட்டு அவர் சொல்கிற மாதிரி தான், அவர் சொல்கிறது தான் ஓகேவா. உங்களுக்கு கையில் காசு இருக்குது, இந்த காசு வந்து எனக்கு தேவைப்படாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் நான் பண்ணிட்டேன், எனக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அந்த கம்பெனி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னா நீங்கள் வந்து தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் சிபி அட்வைசரை வந்து கேட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறவங்க நல்லா சிபி அட்வைசரோ இல்லை ஷேர் மார்க்கெட் பற்றி நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்கள வந்து நல்லா கேட்டுட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அவங்க சொன்னாங்கிறதுக்காக மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதில் என்ன ரிஸ்க் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா வந்துட்டு அது வந்து பத்து வருஷம் கழிச்சு என்ன நடக்குங்கிறத வந்து நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா காலை நேற்று நடந்ததை வந்து நான் சொல்லும் போதே மாறிடுச்சு. அதனால் பத்து வருஷத்துல கழிச்சு என்ன நடக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட ப்ரெடிக்ட் பண்ண முடியும், இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். ஆமாம், நேற்று நான் சொல்லியிருந்தேன் கோல்டு ப்ரைஸ் ஹை ஆகும்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து நடக்கலை. அதுதான் எனக்கும் ச சந்தேகமாக இருக்குது. ஆனால் நாளைக்கு வந்து கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு டவுன் ஆகிறதுக்கான சா சான்ஸ் இருக்குது. வாழ்க வளமுடன். அவங்க கேட்டிருக்கீங்க, கரெக்டு தான். நான் நேற்று சொன்னேன், அது நடக்கலை. அதையும் நான் சொல்லிடுறேன், நடக்கலைங்கிறது சில சமயம் வந்து நடக்காமல் போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. இப்போ நீங்கள் சவுத் இந்தியன் பேங்க் பற்றி கேட்டிருக்கீங்க, பேசிக் ட்ரா. நீங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் இருந்ததுன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. ஓகேங்களா? பிகினர்னால் நீங்கள் வந்து உங்களுக்கு யாராவது கைட் பண்ணுவாங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே அவங்களே வந்துட்டு கைட் பண்ணுறாங்களா என்னென்னு கேட்டுக்குங்க, எப்படி என்ன அப்படின்னு. நீங்கள் பேங்க்காக இருந்தால் அதில் வந்துட்டு இது பார்க்கணும், புக் வேல்யூ பார்த்துட்டு வாங்குறதா இருந்தால் நீங்கள் வாங்கணும். பேங்க்ஸ் பேங்க் செக்டாரில் இருக்கிறது. ஏன்னா அதில் வந்துட்டு லோன் வாங்கி தான், கடன் வாங்கி தான் அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த கடனை பற்றி பிரச்சனை கிடையாது. அதோட புக் வேல்யூவோட கம்மியாக இருக்கா, பிஇ ரேஷியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் வாங்கணும். ஓகேங்களா?
ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி சோஃபியா பேகம். Thanks சொல்லியிருக்கீங்க. Thanks, தேங்க்ஸ்ங்க. நன்றி, வணக்கம்.